அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் நம்ம தேவ வார்த்தைக்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் இரண்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்தை யார் ஒருவர் வாசிக்கலாம். சங்கீதம் இரண்டு பன்னிரண்டு.
குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும்
குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி பற்றி அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். எனக்கு அன்பானவர்களே, அக்கினியை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமென். இங்கே நாம் அக்கினி கர்த்தருடைய கோபத்தையும் அதன் விளைவாக உள்ள நியாய தீர்ப்பையும் குறிக்கிறதாக இருக்கிறது. அக்கினி எதை குறிக்கிறது? கர்த்தருடைய கோபம், தேவ கோபத்தை குறிக்கிறது. இங்கே சொல்கிறார், கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் என்ன செய்யுமா?
கோபம்.
பற்றி எரியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். His wrath is kindled by a little. அருமையானவர்களே, இந்த நாளில் நாம் தியானிக்க போற ஒரு காரியம், ஏன் தேவ கோபம் உண்டாகிறது என்றும், குமாரன் கோபம் கொள்ளாமல் இருக்கவும், அது மாத்திரமல்ல வரும் கோபத்திற்கு நாம் தப்பவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னும் கொஞ்ச காலத்திலே தேவனுடைய கோபம் என்ன செய்ய போகிறதா? பற்றி எரிய போகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? குமாரன் உங்கள் மேல் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். அப்படின்னா என்ன இருக்கும்? நீங்கள் மனம் திரும்பி தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள். மனம் திரும்பி தேவனிடத்தில் என்ன செய்யுங்க? அன்பு கூறுங்கள். இதுதான் இந்த முத்தம் என்பதற்கு அடையாளம். பாருங்கள், ஒரு சமயம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசேயருடைய வீட்டிலே பந்தி இருந்தார். அப்பொழுது அங்கே பாவியான ஒரு ஸ்திரீ உள்ளே வந்து தன் பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது என்ன செய்தாள்? இயேசுவின் பாதத்தை தன் கண்ணீரினால் நனைத்தார். நனைத்து தன் தலைமுடியினால் என்ன செய்தாள்? பாதங்களை துடைத்தார். துடைத்து ஓயாமல் இயேசுவின் பாதங்களை முத்தம் செய்தார். அல்லேலூயா. முத்தம் செய்தது மட்டுமல்ல, அவள் கொண்டு வந்த பரிமள தைலத்தை அந்த பாதங்களிலே பூசினார். ஆண்டவர் சொன்னார், அவளை பார்த்து சொன்னார், இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே, இவள் செய்த அநேக பாவங்கள் என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். அப்ப கண்ணீர் சிந்தி இயேசுவின் பாதங்களை முத்தம் செய்வது என்பது எதற்கு அடையாளம்? மனம் திரும்புதலுக்கும் இயேசுவை நேசிப்பதற்கும் இயேசுவிடத்தில் அன்பு கூறுதலுக்கும் அடையாளமாக இருக்கிறதா என்னது? முத்தம். ஸ்தோத்திரம். அப்படிதான் சொல்லுகிறார், நீங்கள் அவரை முத்தம் செய்யுங்கள். என்ன என்ன அர்த்தம்? மனம் திரும்பி இயேசுவிடத்தில் என்ன செய்யுங்கள்? அன்பு கூறுங்கள். அது மாத்திரமல்ல, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். நான் வாசிக்கின்றேன். Blessed are all those who put their trust in him. அப்படின்னா என்ன? யார் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் யாரு? பாக்கியவான்கள். தமிழ்ல அண்டிக் கொள்ளுகிறவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே நம்பிக்கை வைக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்ப நாம் மனம் திரும்பி இயேசுவிடத்தை அன்பு கூர்ந்து அவரையே நம்பி வாழ வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இப்ப ஏன் கர்த்தருடைய கோபம் உண்டாகுது என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்பலாம். ஏன் கர்த்தர் கோபப்பட வேண்டும்? இதே கேள்விதான் ஆசாப் என்கிற ஒரு சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தில் அவர் பாட்டாக பாடியிருக்கிறார். சங்கீதம் எழுபத்தி நாலு ஒண்ணுல ஆசாபின் சங்கீதம் என்னவென்று சொன்னால், தேவனே, நீர் எங்களை என்றென்றைக்கும் ஏன் தள்ளிவிடுகிறீர்? உமது மேய்ச்சலின் ஆடுகள் மேல் உமது கோபம் ஏன் புகைகிறது என்று சொல்லி அவன் பாடலாக பாடியிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, வேதத்திலே இதுக்கு ஒரு பதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் ஒன்று பதினெட்டு, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாக தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் தேவ கோபம் என்கிற கேள்விக்கு இங்க பரிசுத்த ஆவியானவர் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக எழுதி வைத்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆமென். சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷன் மனுஷங்க என்ன செய்யறாங்க? அப்ப சத்தியத்தை என்ன பண்றாங்க? அநியாயத்தினால அடக்கி வைக்கிறாங்க. அப்படி அடக்கி வைக்கிற அந்த எல்லாவித அவபக்திக்கு விரோதமாக, அநியாயத்திற்கு விரோதமாக தேவ கோபம் எங்கிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா? வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பூமியில மக்கள் என்ன செய்யறாங்க? இன்னைக்கு சத்தியத்தை அநியாயத்தை அடக்கி வைக்கிறாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா? அது மாத்திரமல்ல, யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே விதமாய் வாசிக்கின்றோம். குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை.
குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. அது மாத்திரம் போடப்படல, அங்க என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? தேவ கோபம் அவன் மேல என்ன செய்யுமா? நிலைநிற்கும். The wrath of God abides on him. பாருங்க, எந்த ஒரு தப்புமே செய்யல, ஆனா தேவகுமாரனை விசுவாசியாத ஒரு பாவம். நல்லா புரிந்து கொள்ளுங்க, எது பாவம்? தேவகுமாரனை விசுவாசியாததே ஒரு பாவம் தான். பாருங்க, இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்கு, மக்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க நீங்களே பார்த்துக் கொள்ளுங்க. தேவகுமாரனை விசுவாசியாதபடினாலே அவங்க மேல என்ன இருக்குமா? தேவ கோபம் இருக்கும் மட்டும் போல என்ன பண்றது? நிலை நிற்கும். The wrath of God abides on you அப்படின்னு நிலைச்சிருக்குமா? அப்ப அந்த நிலைச்சிருக்கிற அந்த கோபம் எப்ப நீங்கும்? எப்ப தேவகுமாரன் மேல, இயேசுவின் மேல விசுவாசம் வைக்க ஆரம்பிக்கிறார்களோ அப்ப அவங்க மேல இருக்கிற கோபம் என்ன செய்கிறது? நீங்குகிறது. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இன்னைக்கு மனுஷர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறதோ பாருங்க. எதை விசுவாசிக்கணும், எதை ஏற்றுக்கொள்ளணுமோ அதை விட்டு விட்டு என்ன செய்யறாங்க? மற்ற எல்லாவற்றையும் நம்ப தயாராக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைத்திருக்கிறாராம். He reserves wrath for his enemies. Reserve பண்ணி வச்சிருக்கிறாராம். பாருங்க, ஒரு பஸ்ல ட்ரெயின்ல போகும்போது நம்ம ஒரு டிக்கெட் என்ன பண்ணுவோம்? ரிசர்வ் பண்ணுவோம். அதுபோல தன்னுடைய பகைஞருக்காக கோபத்தை என்ன பண்ணி வச்சிருக்கிறாராம்? ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கார், வைத்து வைத்திருக்கிறார் என்று நாகூம் ஒன்னு ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம் என்று பார்க்கிறோம். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் கோபம் மூடும் பொழுது யாரும் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. ஆமென். ஆமா, கர்த்தருடைய கோபம் மூண்டா அவர் முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லி சங்கீதம் எழுபத்தி ஆறு ஏழு சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, அப்படியானால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? இப்பொழுதோ நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. என்ன எதிர்பார்க்கிறார்? மனம் திரும்ப வேண்டும். அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாருக்கும் தேவன் என்ன செய்கிறார்? கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. மனம் திரும்ப வேண்டும். பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அநியாயத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத ஆராதனையை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. மனம் திரும்பி இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது கோபம் நீங்குகிறது. தேவனுடைய கோபம் அவனை விட்டு விலகுகிறது. அவன்தான் வேதம் சொல்ல வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கோபம் ஒரே ஒரு நிமிஷம் தான். எப்ப எந்த நிமிஷத்துல நீங்க குமாரனை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நிமிஷத்துல அந்த கோபம் அவனை விட்டு என்ன செய்கிறது? நீங்கி விடுகிறது.
அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சங்கீதம் முப்பது ஐந்து சொல்கிறார். அவர் தயவு என்னவா அப்படின்னு என்ன அர்த்தம்? வாழ்நாள் முழுசும் என்னதான்? தயவுதான். ஆமென். அவருடைய தயவோ நீடிய வாழ்வு என்று சொன்னால் அவனுடைய வாழ்வு முழுமைக்கும் தயவுதான் அவனை தொடரும், தயவுதான் அவனை சூழ்ந்து கொள்ளும். எப்பொழுது? மனம் திரும்பும் பொழுது. ஆமென். மனம் திரும்பி இயேசுவிடத்தில் அன்பு கூறும் பொழுது ஆண்டவர் கோபத்தை நீக்கி விடுகிறார். ஒரு அக்கிரமங்களை மேற்குக்கும் கிழக்கும் எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரமாய் அவனை விட்டு விலக்கி விடுகிறார். சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே தூக்கி எறிந்து விடுகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, அவர் என்றென்றைக்கும் கோபம் ஐயா, என்றென்றைக்கும் அவர் மனுஷர்கள் கோபமாய் இருப்பதில்லை. ஏனென்று சொன்னால் அவர் கிருபை செய்யத்தான் விரும்புகிறார், வாழ்வு கொடுக்கத்தான் விரும்புகிறார், நன்மை செய்யத்தான் விரும்புகிறார். மீகா ஏழு பதினெட்டுல வாசிக்கின்றோம், தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவனிற்கு ஒப்பான தேவன் யார்? அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவனிற்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் ஐயா. ஆமென். கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? வாய் திறந்து என்ன செய்ய விரும்புகிறார்? கிருபை செய்ய விரும்புகிறார். ஆமென். இரக்கம் பாராட்ட விரும்புகிறார், கிருபை செய்ய விரும்புகிறார். ஆகவேதான் என்றென்றைக்கும் அவர் கோபமாய் இருப்பதில்லை. அவருடைய விருப்பமே என்னதான்? என் ஜனங்களுக்கு நான் கிருபை செய்ய வேண்டும், என் ஜனங்களுக்கு நான் இரக்கத்தை காண்பிக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். ஆகவே அவர் என்றென்றைக்கும் கோபமாய் இருப்பதில்லை. உதாரணமாய் நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் எவ்வளவோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து அவருக்கு கோபம் ஊட்டினார்கள். மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி வர தாமதித்த பொழுது அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தது என்ன? அவருக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை என்று சொல்லி உடனே பொன்னினாலே ஒரு கன்றுக்குட்டி என்ன செய்து விட்டார்கள்? செய்து விட்டார்கள். பாருங்கள், இப்படிப்பட்ட காரியங்களினாலே கர்த்தருக்கு கோபம் ஊட்டினார்கள். பொன் கன்றுக்குட்டியை செய்வது கர்த்தருக்கு கர்த்தருக்கு பிரியமா? இல்லை. கர்த்தருக்கு கோபம் ஊட்டினார்கள். அப்படிப்பட்ட கோபம் மூட்டுத்தனான காரியத்தை செய்த பொழுதும் கூட இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழிநடத்த தவறவே இல்லை. அல்லேலூயா. வனாந்திரத்திலே அவர்களை வழிநடத்தினார். பகலிலே வெளிச்சம் காட்ட மேக பகலிலே அவர்களுக்கு மேக ஸ்தம்பமும் இரவிலே வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பமும் அவர்களோடு கூடயே வந்தது என்று சொல்லி இந்த வேதத்தில் நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். இது நெகேமியா ஒன்பது பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில வாசிக்கின்றோம். அப்ப ஆண்டவர் என்னதான் விரும்புகிறார்? கிருபை செய்யத்தான் விரும்புகிறார். அல்லேலூயா. நம்முடைய ஜனங்கள் மேல என்றென்றைக்கும் அவர் கோபமாய் இருப்பதில்லை.
அதுக்காக கோபம் மூட்டுகிற காரியங்களை செய்து கொண்டே இருக்கலாமா? அப்படி அல்ல, அப்படி அல்ல. அர்த்தம் இல்லை. அவர் கிருபை செய்ய விரும்புகிற தேவன். நாம் மனம் திரும்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதை விட்டுவிட்டு தேவனிடத்துல மனம் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். தேவன் ஏன் கோபம் கொள்கிறார் என்பதற்கு காரணங்களை பார்த்தோம். இப்ப கோபம் மூட்டாமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்? அந்த வாழ்க்கையில ஒரு தீர்மானம்னா, நாம் கர்த்தரை என்ன செஞ்சிடக்கூடாது? கோபம் மூட்டிடக்கூடாது. கர்த்தரை பிரியப்படுத்தி தான் நம்மளோட வாழ்க்கை வாழணும். ஆமே, கர்த்தரை பிரியப்படுத்தி நம்முடைய வாழ்க்கை வாழணும். கர்த்தரை கோபம் மூட்டி விடக்கூடாது. அப்படின்னு சொன்னால் அது வேற சொல்லுகிறது, நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவரிலும் நாம் பலவான்களா? கர்த்தர் காட்டில யாராவது பலவான்கள் இருக்காங்களா? இல்லவே இல்லை. இப்ப கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? மூட்டக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி ரெண்டுல அதை வாசிப்போம். பவுல் எழுதுகிறார், பரிசுத்த ஆவியானவரை கொண்டு எழுதுகிறார் பாருங்க. நம்ம அவர்களும் பலவான்களா? இல்லை. அப்ப நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள் எல்லாவற்றிலையும் மிகுந்த கவனமா இருக்கணும். ஆமென். நம்முடைய செயல்கள் மட்டுமல்ல, நம்முடைய பேச்சிலையும் என்ன செய்யணும்? கவனமா இருக்கணும். இப்ப கர்த்தரை குறித்து ரொம்ப நிதானமா பேசணும். ஆமென். அந்த ஜெபத்துல நம்ம நல்லா நிதானமா பேசுவோம். ஆராதனை நேரத்துல நம்ம நல்ல நல்லா நிதானமா பேசுவோம். எல்லாம் முடிச்ச பிறகு நம்ம எப்படி பேசுவோம்? அல்லேலூயா. நிதானமா பேசணும். அல்லேலூயா. பாருங்க, இந்த யோபுவின் சிநேகிதர்கள் என்ன பண்ணிருந்தாங்க? கர்த்தரை குறித்து நிதானமாய் பேசவில்லை. யோபுக்கு வந்து ஆறுதல் சொல்ல வந்தாங்க. பாருங்க, அவன் அவனுடைய கஷ்டத்துல ஆறுதல் சொல்ல வந்த யோபு நண்பர்கள் கர்த்தர் குறித்து என்ன பேசல? நிதானமாய் பேசவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார் எலிப்பாசை பார்த்து, உன்மேலும் சிநேகிதர் இரண்டு பேர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. எலிப்பாசை பார்த்து, உன்மேலும் உன் சிநேகிதர் ரெண்டு பேர் மேலும் எனக்கு என்ன செய்கிறது? கோபம் மூளுகிறது. ஏனென்று சொன்னால் என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழுல அதை வாசிக்கிறோம். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்ன செய்யவில்லை? நிதானமாய் பேசவில்லை என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் நானும் எப்படி பேசணும்? கர்த்தரை குறித்து நிதானமா பேசணும், நிதானமாக பேசணும். கர்த்தருக்கு விரோதமாய் எந்த ஒரு கடினமான வார்த்தையும் பேசிவிடாது. அல்லேலூயா. அந்த வார்த்தைகள் அவர் என்ன செய்யும்? கோபப்படுத்தும், கோபப்படுத்தும். ஸ்தோத்திரம். மல்கியா மூணாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, மல்கியா மூணு பதிமூணு நானே வாசிக்கிறேன். நீங்கள் எனக்கு விரோதமாக பேசின பேச்சுக்கள் கடினமாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆம். Your words have been harsh against me. எனக்கு விரோதமா ரொம்ப ஹார்ஸா இருக்கு அப்படின்னா கரடு முரடா இருக்கு, கடினமான, அதுதான் அங்க எழுதப்பட்டிருக்கு, கடினமா இருக்கிறது, கரடு முரடான வார்த்தைகள்.
கடினமான
அந்த ஒரு விரோதமாக என்ன செய்ய பேசுகிறவே சில பேர்லாம் பேசுவாங்க, கண்ணு இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, நீ ஆண்டவர் அறியாதவங்க பேசுற பேச்சு. எனக்கு அன்பானவர்களே, அவன் நான் சொல்கிறார், நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது? கடினமாக இருக்கு. என்ன பேசினாங்க? பதினாலுல எழுதப்பட்டிருக்கு, தேவனை சேவிப்பது விருதா. அது என்னது? அது அப்படி பேசினாவே கர்த்தருக்கு என்ன செய்யும்? கடினம். கர்த்தருக்கு விரோதமான கடினமான பேச்சு, கடினமான பேச்சு. எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஆகவே அப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசாதிருங்கள். ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் தேவனை கோபமூட்டக்கூடியதாக இருக்கிறது. இப்ப தேவனை கோபமூட்டிட்டு தேவன் ஒருபோதும் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா அதுல எந்த ஒரு அர்த்தமே இல்லை. நம்முடைய வார்த்தைகள் ஜெபத்துல மட்டுமல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜெபத்துல நம்ம கரெக்டா பேசிடுவோம். ஜெபத்துக்கு பிறகு எப்படி பேசுறோங்கிறத கூட ஆண்டவர் என்ன செய்யறார்? கவனித்து கேட்கிறார். அல்லேலூயா. எனக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார். ஜெபத்துல மட்டும் இல்ல, ஜெபத்தை மட்டும் கேட்கிறவர் அல்ல, நீங்க பேசுறது கூட அவர் என்ன செய்வார்? கவனித்து கேட்பார். அப்ப அப்பவும் நம்ம என்ன செய்யக்கூடாது? கடினமா பேசிவிடக் கூடாது. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அடுத்து உங்களுடைய கைகளுடைய செய்கைகள், பேச்சுல கவனமா இருக்கணும், இந்த செய்கைகள்லையும் எப்படி இருக்கணும்? கவனமா இருக்கணும். உங்க செய்கைகளால கர்த்தரை கோபம் மூட்டாமலும் இருங்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எரேமியா இருபத்தி அஞ்சு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை கைகளின் செய்கைகளால எனக்கு என்ன செய்யாமலும் இருங்கள், கோபம் உண்டாக்காமலும் இருங்கள். அப்படி செய்கைகளினால என்னங்க கர்த்தரை கோபம் உண்டாக்குறோம் அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்கிறேன். எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காதபடி எப்படி இருங்கள்? எச்சரிக்கையாயிருங்கள். சோத்திரம். உபாகமம் நாலு இருபத்தி மூணுல வாசிக்கின்றோம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இருபத்தி நாலாவது வசனம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? பட்சிக்கிற அக்கினி. The Lord your God is a consuming fire. அவர் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். அந்த விஷயத்துல அவர் எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார்? அடுத்து வாசிக்கிறோம். A jealous God. அவர் எரிச்சல் உள்ள தேவன். பிடிக்காதவனை செஞ்சா அவர் எப்படி பண்ணுவார்?
அதுதாங்க சொல்லணும். ஒரு விக்கிரகத்தை உண்டாக்காதப்பா, விக்கிரகத்தை நமஸ்கரிக்காத, உண்டாக்காத, அது நமஸ்கரிக்காதன்னு சொல்ற. எச்சரிக்கையா இரு, அது உண்டாக்காம நீ எச்சரிக்கையா இரு. உண்டாக்கா கையினால உண்டாக்காத. அல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்?
உள்ள தேவன் அக்கினியாய்.
பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். The Lord your God is a consuming fire, a jealous God. அப்ப ஒரு வேலை இருந்துச்சுன்னு சொன்னா அதை என்ன பண்ணணும்? சுட்டரிச்சிடணும். ஆமென். அக்கினினால் அதை சுட்டரித்து போட கடவாள். உபாகமம் ஏழு இருபத்தி அஞ்சு அதை தான் சொல்லுது. அக்கினினாலை சுட்டரித்து போட கடவாள். அது மாத்திரமல்ல, அவைகளில் இருக்கிற வெள்ளியையும் பொன்னையும் என்ன செய்யாத, இச்சியாதே அப்படிங்கிறார். ஆமென். அது சுட்டரிச்சிட்டு அது வெள்ளியை மட்டும் எடுத்துக்கிறேன், பொண்ணை மட்டும் எடுத்துக்கிறேன் சொல்லி அதை கூட நீ என்ன செய்யாத, இச்சியாதே.
தொடக்கூடாது.
உபாகமம் ஏழு இருபத்தி அஞ்சுல எனக்கு குறிச்சு வச்சுக்கிட்டு வா வாசிங்க. அதை எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பாயாக, அவைகள் உன் தேவனாய கர்த்தருக்கு அருவருப்பானவைகளாம்.
ஆமென்.
தேவனாய கர்த்தருக்கு என்னது?
அருவருப்பான.
அருவருப்பு. அது தொடாத அப்படின்ற. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப எனக்கு அன்பானவர்களே, தெய்வம் அல்லாதவைகளினாலே கர்த்தருக்கு என்ன செய்யக்கூடாது? எரிச்சலை மூட்டக்கூடாது. எப்படி பாருங்க, நம்ம கடந்த கால வாழ்க்கையில அதைத்தான் செய்து கொண்டு வந்தோம். நம்ம தெரியல, அறியாமை உள்ள காலம், அதுதான் சொன்னார்.
அறியாத
அறியாமை உள்ள காலங்களை தேவன் எப்படி இருந்தார்? ஆமா, பாவம் அறியல. ஆனா இப்ப அறிந்து கொண்டோம். அறிந்து கொண்ட பிறகு என்ன என்ன செய்யக்கூடாது? தெய்வம் அல்லாதவைகளினாலே கர்த்தருக்கு எரிச்சல் என்ன செஞ்சிடக்கூடாது? ஊட்டி விடக்கூடாது. தங்கள் மாயைகளினாலே கர்த்தரை கோபமூட்டி விடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினாறாம் வசனம் இருபத்தி ஓராம் வசனங்கள் எல்லாம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. எரிச்சலை மூட்டி விடக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, எவ்வளவு முறை அவர்கள் போதிக்கப்பட்டும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டும் கூட அவங்க என்ன செய்தார்கள்? அந்நிய தேவர்களை பின்பற்றி போய் அவைகளை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபம் மூட்டினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம். செய்யாத அப்படிங்கிறாரு. ஆனா அதைத்தான் என்ன செஞ்சாங்க ஜன இஸ்ரவேல் ஜனங்கள் செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா இது திருஷ்டாந்தமாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. நீ அப்படி செஞ்சா உனக்கு அப்படி நடக்கும் அப்படின்றதுக்கு தான் திருஷ்டாந்தமாக ஒரு எக்ஸாம்பிளாக தேவன் இதை எழுதி வைத்திருக்கிறார். அப்ப கோபம் மூட்டினா என்ன நடக்கும் அப்படின்னா, ஆண்டவர் என்ன பண்ணினாரு? அநேக நேரங்களில சத்துரு கையில ஒப்பு கொடுத்துருவார், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே செய்ய மாட்டார். உங்க தொடர்ந்து சொல்லி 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 பார்த்து நீங்க கேட்காம கோபமுற்ற காரியங்களையே செய்து கொண்டு வந்தால் என்ன செய்துருவார்? சத்துரு கையில ஒப்பு கொடுத்துருவார். அல்லேலூயா. சத்துரு ஒப்பு கொடுத்து சத்துருக்கு அடிமையாகி விட்டுருவார். இது வந்து நம்ம பார்க்கிற பைபிள் அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. சோத்திரம். வேதத்துல நீங்கள் வாசிப்பீர்களானால் எஸ்ரான் புஸ்தகத்தை அந்த ஒரு வசனம் வாசிங்க. அஞ்சாவது அதிகாரம் பன்னெண்டாவது சீக்கிரம் எடுத்து வாசிங்க. எஸ்ரா ஐந்து பன்னிரெண்டு.
சீக்கிரம் வாசிங்களா? எஸ்றாவின் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
எங்கள் பிதாக்கள் பரலோகத்தின் தேவனுக்கு கோபமூட்டினபடியினால் அவர் இவர்களை பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்னும் கல்தேயன் கையில் ஒப்புக்கொடுத்தார்.
ம் ம் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்னும் கல்தேயன் கையில் ஒப்பு கொடுத்தார்.
அவன் இந்த ஆலயத்தை நிர்மூலமாக்கி ஜனத்தை பாபிலோனுக்கு கொண்டு போனான்.
ம் என்ன ஒரு பரிதாபம் பாருங்க. ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஜனங்கள் என்ன செய்தார்கள்? பரலோகத்தின் தேவனுக்கு என்ன செய்தார்கள்? கோபம் ஊட்டினார்கள். ஆகவேதான் நேபுகாத்நேச்சார் என்ன செஞ்சுட்டான்? இவங்களை அடிமையாக்கி விட்டான். அவன் கையில ஒப்பு கொடுத்துட்டார். அல்லேலூயா. இந்த நம்ம ஏன் ஏன் நம்ம கேட்கிறோம், அநேக கேள்விகளை கேட்கிறோம். ஏன் இப்படி நடந்தது, ஒண்ணுமே விளங்கலையே அப்படின்னா, கர்த்தரை கோபம் இருப்போம் நம்ம. ஆமென்.
ஆமென்.
ஆமா, கர்த்தரை கோபம் ஊட்டும் பொழுது என்ன செஞ்சிருவாரு? சத்துரு கையில ஒப்பு இவர் ஒன்றும் செய்ய மாட்டார், சத்துரு கையில ஒப்பு கொடுத்துருவாரு. அவன் என்ன பண்ணிடுவான்? அடிமையாக்கி விட்டுருவான்.